நான் ஆரம்பத்தில் சொன்னல இந்த எபிசோட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க தான் மெயின் மேட்டரே வச்சிருக்கேன் அந்த மேட்டர் தான் நான் இப்போ சொல்ல போறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதாவது இருக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி சிடிஎஸ்சிஓ வெட்டின இருந்து ஒரு புதுசாக ஒரு பெரிய பூதம் கிளம்பியிருக்கு சிடிஎஸ்சோனா சென்ட்ரல் ட்ரக்ஸ் ஸ்டாண்டர்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் அதாவது தட் இஸ் ஹையஸ்ட் அத்தாரிட்டி இன் இந்தியா ஃபார் ட்ரக்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் ஒரு ஒரு மருந்து நல்ல குவாலிட்டியில் இருக்குதுன்னு சர்டிஃபிகேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி வந்து இந்த சிடிஎஸ்சியோ தான் அவங்க ரீசெண்டாக நடத்தின ஒரு ரேண்டம் டெஸ்ட்டில் ஐம்பத்தி மூணு மெடிசன் பிராண்ட்ஸ் மாட்டியிருக்கு இந்த ஐம்பத்தி மூணு மெடிசன் பிராண்ட்ஸும் என்ன மாதிரி மாட்டிருக்கு அப்படின்னா தி சென்ட்ரல் ட்ரக் ஸ்டாண்டர்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் flagging 53 drugs are not of standard quality or NSQ. என்எஸ்கியூ நாட் ஆஃப் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி அதாவது இங்கிலீஷில் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டான் நாட் ஆஃப் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டின்னு அவன் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியில் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா இந்த மருந்தையெல்லாம் சாப்பிட்டா ப்ரோலாங் இல்னஸ் வரலாம் தீர்க்க முடியாத சில வியாதிகள் வரலாம் அப்படின்னு மீடியா ரிப்போர்ட் சொல்லுது இந்த மெடிசின்ஸ்லலாம் கன்டாமினேஷன்லேருந்து இன்கன்சிஸ்டன்ட் ஏபிஐ வரைக்கும் எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ் இருக்குது இன்கன்சிஸ்டன்ட் ஏபிஐனா அது ஏபிஐனா ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ஸ் ஒரு மருந்தை தயாரிக்கிறதுக்கு தேவைப்படுற முக்கியமான இன்கிரீடியன்ஸ் அந்த இன்கிரீடியன் இன்கன்சிஸ்டண்டாக இருக்கு ஒரு சில மருந்துகளில் கூட இருக்கு ஒரு சில மருந்துகளில் கம்மியாக இருக்கு இந்த இந்த இன்கிரீடியன்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா மருந்து வேலை செய்யாது இன்கிரீடியன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா நாமளே வேலை செய்ய முடியாது ஜோலி முடிஞ்சு போயிடும் அவ்வளவு டேஞ்சரஸான சிடிஎஸ்சிஓ கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த மருந்துகள்லாம் மார்க்கெட்டில் இருக்கு Then how do I know? Because Monterre LC is for allergies, I take it regularly. How do I know if my drug is not is is of the right standard? That it's not spurious or of substandard? There is no way, absolutely, a consumer can know whether the drug is counterfeit or not. And neither the doctor can know. Getting la? கடையில் போய் ஒரு மருந்தை வாங்கினா அது சரியான மருந்தா தப்பான மருந்தான்னு நம்மளால் இல்லை ஒரு டாக்டரால் கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒரு டாக்டரே சொல்கிறாரு இதில் ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த மெடிசின்ஸ்லாம் ஏதோ ரொம்ப ரேரான மெடிசன்ஸோ நம்ம கேள்விப்படாத மெடிசன்ஸோ இல்லை ரொம்ப ரொம்ப காமன் ப்ராப்ளம்ஸ்க்காக நீங்களும் நானும் தினம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ரொம்ப சாதாரணமான ரொம்ப காமனான மெடிசின்ஸ் இது எல்லாமே என்னென்ன மருந்தெல்லாம் மாட்டியிருக்குன்னு பாருங்கள் கால்சியம் அண்ட் விட்டமின் டி த்ரீ டேப்லெட்ஸ் ஐபி ஷெல் கேல் ஃபைவ் ஹண்ட்ரட் நார்மல் கால்சியம் அண்ட் விட்டமின் டெஃபிஷியன்சிக்கு கொடுக்குறது ஆல்மோஸ்ட் எல்லாருமே சாப்பிட்ருப்போம்னு நினைக்கிறேன் அமாக்சிசிலின் அண்ட் பொட்டாசியம் கிளாபியூலானிக் டேப்லெட்ஸ் மெக்ஸ் கிளாப் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சில காமன் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு கொடுக்கறது டெல்மி சாட்டம் ஹை பிபிக்கு கொடுக்குற மருந்து எத்தனை பெரியவங்க இதை சாப்பிட்டாங்களோ தெரியாது விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வித் விட்டமின் சி சாஃப்ட்ஸ் பேசிக்காக இதை சாப்பிடாதவங்களே இருக்க முடியாது அது ரொம்ப நீங்கள் ஆண்டிபயோட்டிக் சாப்பிட்றீங்களோ அப்போ டாக்டர் சொல்லுவாங்க காலையில் அதுக்கு முன்னாடி ஒரு பேண்டி ஒன்று போட்டுக்கோங்க அசிடிட்டிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டவங்க யாருமே பேண்டி சாப்பிடாம இருந்திருக்க முடியாது அவ்வளோ காமன் மான்டேர் எல்சி கிட் இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறது இதை கூட விட்டு வைக்கலாம் கான்ஸ்டிபேஷனுக்கு கொடுக்குறது பஃப்லாம் ஃபோர்டே சஸ்பென்ஷன் ஐபு ப்ரோஃபன் அண்ட் பேராசிட்டமால் ஓரல் சஸ்பென்ஷன் அதாவது பிறந்த பேபிஸ்க்கும் சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்குறது எங்கெல்லாம் விளையாடிருக்கானுங்க பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒரு ஐம்பத்தி மூணு மெடிசன்ஸ் மனுஷன் சாப்பிட்றதுக்கு லாய்க்கு இல்லைன்னு நம்ம ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டிஸ் கண்டுபிடிச்சி ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க அதுக்குள்ளே இதை எத்தனை பேர் நம்ம ஆல்ரெடி வாங்கி சாப்பிட்ருப்போம் எத்தனை பேர் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இந்த மருந்து எல்லாம் கொடுத்துருப்போம் தெரியாது யார்கிட்ட போய் கேட்குறது இதை பிரிஸ்கிரைப் பண்ண டாக்டர்ஸ் கிட்ட போய் கேட்டீங்கன்னா நாங்க சரியான மருந்து தான் எழுதினோம் மார்க்கெட்ல ஃபேக் மெடிசன்ஸ் கிடைச்சா நாங்க என்ன பண்றது எங்களுக்கு தெரியாது இதை தயார் பண்ண பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸை கேளுங்க இதெல்லாம் எங்க மருந்தே கிடையாது நாங்கள் தயாரிக்கவே இல்லை எங்களோட பேர் போட்டு ஃபேக்கா ஸ்பியூரியஸா வேற யாரோ தயாரிச்சு வெளியில வைத்துக்கிட்டு இருக்காங்க ஸோ எங்களுக்கு தெரியாது நான் ஃபார்மசியில போய் கேட்டால் எங்க கடையில தப்பான மருந்தே கிடையாது ஸோ எங்களுக்கு தெரியாது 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 யாருக்குமே எதுவுமே தெரியாது ஆனா எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்துகளை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்துகளை விற்கிறதுக்கு டாக்டர்ஸ்க்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்தை எல்லாம் ப்ரிஸ்கிரிப்ஷனில் நமக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்துகளெல்லாம் ஃபார்மசிஸில் நமக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க ஆனால் நாம் தான் எதுவுமே தெரியாமல் தினம் தினம் இந்த மருந்துகளை வாங்கி சாப்பிட்டுட்டு வாழ்வாசாவான்னு சாவான்னு போராடிக்கிட்டு இருக்கோம் சம்மந்தப்பட்டவங்களை ஒன்றே ஒன்று மட்டும் நான் கேட்டுக்கிறேன் உடம்புக்கு முடியலன்னு தான் உங்ககிட்ட வரும் ஆல்ரெடி ஹெல்த் கேர் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ங்கிற பேர்ல எங்க பணத்தை எல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அது பரவாயில்ல எவ்வளவு வேணாலும் தரோம் ஆனா எங்க உயிரை மட்டுமாவது விட்டு வைங்க ஏன்னா மறுபடியும் நாளைக்கு நீங்க கல்லா கட்டுறதுக்கு நாங்க வேணும் இல்லை